ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய சுக்கிரனின் உல்லாச பயணத்திலே கும்பராசிக்காரர்களுக்கு உல்லாச வாழ்க்கை அமையுமா என்பதுதான் இப்போதைய கேள்வி. அந்த சுக்கிரன் என்பது வந்து காமாந்த காரகனை குறிக்கும். பொதுவாக ஆண் பெண் உறவுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவரே இந்த சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியாகவும் வருகின்றார். சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் வருகின்றார். ஒரு கேந்திர கோணத்துக்கு அதிபதியானவன் ஒரு முழு சுபக்கிரகமாகும். அப்படிப்பட்ட சுபக்கிரகம் இந்த இடைக்கால தடை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு தீர்ப்பு சொன்னாங்கன்னா அதுக்கு வந்து இடைக்கால தடை உத்தரவு கொடுக்கப்படுகிறது அப்படிம்பாங்க. அதுபோல் ஒரு ஒரு ஓட்டத்தில் ஓடிக்கிட்டு இருந்த உங்களுக்கு உங்கள் ராசி நாயகன் வலுவாக வக்கரமாக அதுவும் ஆட்சி மூலத்திரிகோணமாக அமைந்திருக்கின்ற அந்த சமயத்தில் இவர் சுகத்தை கொடுக்கக்கூடிய இந்த கிரகமானவர் இந்த ஒரு சு சுகத்துக்கு, அதாவது இல் வாழ்க்கை இல் வாழ்க்கை தாம்பத்திய வாழ்க்கை, ஆண் பெண் சுகம், இந்த காமாதகத்தை குறிக்கக்கூடிய அந்த கிரகமானது ஓய்வெடுக்க போயிட்டார். நல்ல அருமையான சந்தர்ப்பத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே ஐயா அப்படிங்கிறது போல இந்த கும்பராசிக்காரர்களுக்கு கை கெட்டியது வாய் கெட்டாமல கொஞ்சம் நழுவி போயிடுச்சு. அதுதான் அந்த சுக்கிரனுடைய ஓய்வு. சரி, அவரும் ஓய்வு எடுக்கணும் இல்லை, அந்த மாதிரி ஓய்வு என்பது இந்த இடத்துல சூரியனோடு சேர்ந்ததனாலே ஒளி இழந்து விட்டார். அது வந்து சயின்ஸ் ரீதியாக நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணுறது. நான் பொதுவாக என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அந்த கிரகத்துக்கு ஓய்வு தேவைப்பட்டது, ஓய்வு எடுத்துக்கிட்டார். ஓய்வெடுத்தவர் தூங்கி முடித்த உடனே அடுத்த அடுத்த அலுவல் என்ன அப்படின்னு பார்ப்போம் இல்லையா? நம்ம தினசரி நம்ம இரவில் தூங்குறோம். தூங்கி முடித்த உடனே அடுத்தடுத்த வேலைகளை பார்த்துட்டு அந்தந்த பணிக்கு நம்ம செஞ்சு சென்றுக்கிட்டு இருக்கோம். அதாவது காத்தால் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறோம்னா பத்து மணிக்கு ஆஃபீஸில் போய் உட்காரோம். இடைப்பட்ட அஞ்சு இந்த அஞ்சு மணி நேரம் வந்து கடபட கடபடன்னு ஓட்டம் ஓடும் ஓட்டம் நடைமா ஓடிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி அதே போலத்தான் இந்த சுக்கிரனானவர் வந்து அவருடைய பயணத்தில் இவர் வந்து தேவர்கள், இவங்கெல்லாம் அப்பப்போ அந்த குறிப்பிட்ட கட்டத்தில் வரும் வர்றச்சே அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிடுவாங்க. அப்படி ஓய்வு எடுத்து கொண்டு விட்டதனால கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கெல்லாம் கை கேட்டிய சுகம் வாய் கேட்டாமலே நழுவி கொண்டு விட்டது. அந்த நழுவிய சுகம் திரும்ப கிடைக்கணும் இல்லையா? அந்த கிடைப்பதற்கு அடைத்த கதவு திறக்க வேண்டும், திறந்தே ஆக வேண்டும் என்பது போல அடைத்த அடைச்ச கதவு திறக்கத்தானே செய்யணும் அப்படிங்கிறது போல திறந்தே ஆக வேண்டும் என்ற கணக்கில் அவர் உதயம் ஆகிவிட்டார். என்றைக்கு பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அவர் உதயம் ஆகியிருக்கின்றார்.
இந்த உதயமானது உங்களுடைய சுக சுகங்களை அள்ளி கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். இந்த நாளுக்கு உடைய சுக்கிரன் நாலாம் இடத்துக்குரியவன் கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்று நாலாம் இடத்துக்கு மூன்றாம் இடத்திலே மறைந்ததனாலே நாலாம் வீட்டை வஞ்சகமில்லாமல் உங்களுக்கு சுகத்தை கொடுத்துருவார். எந்த விதமான ஓரஞ்சாரத்தில் கொஞ்சம் ஒளிச்சு ஒளிவு மறைவோ எதுவும் இல்லாமல் முழுமையான சுகத்தை கொடுப்பதற்காக பதினேழாம் பன்னிரெண்டாம் தேதி ஏழாவது மாதம், அதாவது இந்த ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி அன்று உங்களுக்கு ஓடோடி வந்து சுகத்தை அள்ளி வழங்குவதற்காக வந்து சேர்ந்திருக்கின்றார் இந்த சுக்கிரன். நாலாம் வீடு என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வீடு, காரு, வசதி, பங்களா, அதே போல் சொகுசு வாழ்க்கை, டூ வீலர், அதாவது டூ வீலரும் அது அதோடு சேர்ந்துடும். நான் ஃபோர் வீலர் கார் தான் மட்டும் இல்லை, டூ வீலரும் அதோடு சேர்ந்துடும். ஆக எல்லாருமே கார் வச்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாரும் பைக் வச்சுருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. சைக்கிளில் போகிறவங்களும் இருப்பாங்க, பைக்கில் போகிறவங்களும் இருப்பாங்க, காரில் பயணம் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இதெல்லாம் விட்டுண்டு ஸ்ட்ரைட்டாக ஃப்ளைட்டில் தான் ஏறக்கூடிய அமைப்பு உடையவர்களும் ஒரு சிலர் இருப்பாங்க. வெளிநாட்டுக்கு அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஆக எப்படிப்பட்டவர்களானாலும் ஒரு வாகனம் என்பது வந்து கண்டிப்பாக இருந்த, அது வாடகைக்கோ சொந்தமாகவோ இருந்தாக வேண்டும். அந்த வாடகை, அந்த சம்பந்தப்பட்ட காரு, பைக்கு இவைகளில் எல்லாமே முழுமையான ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய வகையில். இதில் சுகம் என்னையா இருக்குது வண்டியில் போகிறதுனா, வண்டி எந்த இடத்துலையும் பழுதாகாமல் சென்று கொண்டிருந்தால்தான் அது சுகமான பயணம். அடிக்கடி ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் சீத்தோ அப்படின்னு சொல்லி ஆயிரும். ஆக வண்டி வாகனங்களில் சுகத்தை கொடுப்பவர். அதே போல் இனிமேல் இந்த வண்டி வாங்கவா வேண்டாமான்னு நிறைய பேர் ஒரு கணக்கு போட்டுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அது ஆசிலேஷன்லேயே ஓடிக்கிட்டு இருக்கும் அந்த திட்டம். இந்த உதயமா காலத்துக்கு பின், அதாவது பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்ன அவங்க அவங்க நட்சத்திரத்துக்கு சாதகமான நாள் கணக்கில் வந்து புதிய வண்டி வாங்கலாம், தவறில்லை. அது டூ வீலராகவும் இருக்கலாம், த்ரீ வீலராகவும் இருக்கலாம், ஃபோர் வீலராகவும் இருக்கலாம். எதுவானாலும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இனி தடையில்லை, தாராளமாக வாங்கலாம். சரி, அதே போல் வாடகை வீட்டிலேயே குடியிருந்துக்கிட்டு இருக்கிறோம், ஏதாவது சொந்த வீடு அமையுமா? ஏழரை சனி வேற ஜென்மச்சனின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, சாமி மட்டும்தான் ஏழரை சனின்னு நினைக்காதங்கன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கம் முனைங்கிட்டு இருப்பீங்க. எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க, இவர் இப்படி சொல்கிறாரு ஐயா அப்படின்ட்டு, அவர் அப்படி தாயா அப்படின்னு இன்னொருத்தன் பதில் போடுவாங்க பதில் போடுவாங்க அந்த இன்னொரு ரசிகர் அப்படின்னு போடுவார். ஆக இந்த ஏழரை என்பது அல்ல, ராசி நாயகன் வந்து வலுவோடு இருக்கின்றார். ஆகையினால நீங்கள் நினைத்ததை சாதிக்கலாம். கொஞ்சம் அதாவது மற்ற கிரகங்கள் அனுக்கிரகம் இல்லாத காரணத்தினால ரெண்டாம் இடத்துல ராகு இருக்காரு, அவர் வந்து கொஞ்சம் தடை அப்பப்போ கொடுப்பாரு. நீங்க ஒரு திட்டத்தை போட்டீங்கன்னா குடும்பத்தில் ஒரு திட்டம் அதை தடை பண்ணுவாங்க. இப்படிமாக அந்த மாதிரி தான் தடையா இருக்குமே தவிர உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசி நாயகன் வந்ததுனால உங்களுடைய பலம் கூடுகின்றது, உங்களுடைய திண்ணம் கூடுகின்றது, ஒரு மரியாதை கூடுகின்றது. அதான் நீங்க சாதாரண ஆளா இருந்தவர் கொஞ்சம் ஓ அவர்கிட்ட ஏதோ சரக்கு இருக்கியா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வரும்.
ஒரு பெரிய மனுஷன் அப்படிங்கிற தோற்றத்தை உண்டு பண்ணும். அதுதான் இந்த நாயகன் சனி பகவான் செய்து கொண்டிருக்கின்றார். எட்டாம் இடத்துல கேது இருந்தார், அவர் பொல்லாதவராக இருந்தார். அது ஞானத்தை ஊட்டுவதற்கு, ஞானம் என்றால் என்ன, சங்கடத்தை கொடுப்பதற்கு. அவரை இப்போ குரு வந்து நாலாம் இடத்துல வந்திருக்கிற குரு வந்து அவரை பார்த்துட்டு இருக்கார். ஆகையினால் அவர் சங்கடத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. எட்டாம் வீடு என்பது இப்போ உங்களுக்கு சந்தோஷமான வீடாக மாறிவிட்டது. இதெல்லாம் தாண்டி அந்த சுக்கிரன் வந்து புதனோடு சேர்ந்து காணப்படுகின்றார். அஞ்சாம் வீட்டுக்காரனோடு, அதாவது நாலும் அஞ்சும் அந்த நாயகர்கள், எட்டும் ஒன்பதும் அந்த நாயகர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஆறாம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு யோகாதிபதி தான். புதனும் உங்களுக்கு யோகாதிபதி தான், சுக்கிரனும் யோகாதிபதி தான், சனீஸ்வரனும் உங்களுக்கு முழுக்க முழுக்க யோகாதி கிரகங்கள். ஸோ மூன்று பேருமே இப்போ வந்து சாதகமான நிலையில இருக்கிறாங்க. ஆகையினால ஒரு இடம் இல்லாமல் தட்டழிந்து கொண்டு இருப்பவர்களுக்கு ஒரு இடம் வாங்கி போடக்கூடியதற்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இப்போ உங்க நிலைமை சற்று உயரும். கடனை கடனை வாங்கி எப்படியாவது வாங்கிருமியா அப்படின்னு சொல்லி வீட்டில் நச்சரிப்பு தாங்க முடியாமல் நீங்களும் ஒரு லோனை போட்டு சரி அந்த இடத்த முடிச்சிருவோம்னு சொல்லி முடிக்கக்கூடிய ஒரு கட்டம். அடுத்தபடியாக ஏற்கனவே இடம் வாங்கி போட்டிருப்பாங்க, அது பல வருஷங்களாக ஓடிக்கிட்டு இருக்கும், ஒன்றுமே கட்ட முடியலையே அப்படின்னு தவித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு புதிய வழி பிறந்திருக்கும். ஒரு கடன் தொகை வாங்குவதற்கும் சேர்த்து வைத்த பணத்தில் இருந்து எடுப்பதற்கும் ஒரு வழி உண்டாகக்கூடிய கட்டம் இது. ஆகையினால வாஸ்து பிடிப்பதற்குரிய நாள் தேடுகின்றவர்களாக இருப்பீர்கள். அடுத்தபடியாக தாய் நலம் எப்படி இருக்குது? இது வரைக்கும் கொஞ்சம் இடையில கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துருச்சு, படாத பாடு படுத்திருக்கும், ஆஹா என்னமோ ஆயிருமோ அப்படின்னு பயப்படக்கூடிய அளவுக்கெல்லாம் வந்திருக்கும். இப்ப இந்த உதய சுக்கிரன் மூலமாக அவளுடைய ஆரோக்கியமும் தெளிவடைந்து விட்டது, பயப்பட வேண்டிய சூழ்நிலை இல்லை. நாலாம் இடத்துல செவ்வாயும் வியாழனும் வேற சேர்ந்து இருக்கிறாங்க. அவர் ஒரு ஏற்கனவே ஒரு சில சிரமங்களை எல்லாம் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. இந்த உதய சுக்கிரன் மூலமாக அந்த தாயாருக்கு வந்து வைத்திய செலவு குறைய ஆரம்பிக்கும், ஆரோக்கியம் கூட ஆரம்பிக்கும். இதெல்லாம் தாண்டி இல்லற சுகத்துல வந்து இடையில தான் கை கெட்டியது வாய் கெட்டலை அப்படின்னு சொன்னோம் இல்லையா, தாம்பத்திய வாழ்க்கை, அதுல இருந்த அந்த கடினங்கள், அந்த போராட்டங்கள், அந்த விகற்பங்கள், அந்த பிரேக்னஸ், இவைகள் எல்லாமே விலகி பிரைட்னஸ் கிடைக்கக்கூடிய கட்டமாக வந்து விட்டது. பிரேக் விலகி பிரைட் கிடைக்கக்கூடிய கட்டம். ஆக இல்லாள் மட்டும் அல்லாமல், ஏன்னா சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் இருக்கிறாரு. ஆர்க்கு வீடு கொடுத்தவன் சந்திரன் வந்து எட்டுல போய் கேதுவோட சம்பந்தப்பட்டதனால இல்லாள் தவிர்த்து பிற மாதரோடு சம்பந்தப்படக்கூடிய ஒரு கணக்கும் இந்த உதய சுக்கிரன் மூலமாக அமைகின்றது. ரொம்ப கவனம். எட்டுல கேது குரு பார்த்துட்டு இருக்கார், பரவாயில்ல. ரெண்டுல ராகு இருக்கிறாரு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
அந்த தடைப்பட்ட சுகம் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஐந்து குடையவனோடு சேர்ந்து ஆறாம் இடத்துல ஐந்து குடையவனோடு சேர்ந்து நாலாம் இடத்துக்குரியவன் ஒன்பதாம் இடத்துக்குரியவன் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால கள்ளத்தனமான சுகங்கள்லாம் உங்களுக்கு விரும்பி வலிய தேடி வரும். இதுல பத்துக்கு உடையவன், அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். இந்த பத்துக்குடையவன் எட்டுல போய் மறைஞ்சிட்டார். அந்த ஒன்பதாம் இடத்துக்கு பத்தாம் பன்னிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கின்ற காரணத்தினால பயணித்து வரக்கூடிய ஒரு பெண் வருவாள். அதாவது அதான் ரயில் ஏறி வரக்கூடியவளாக இருப்பாள், தூர தேசத்திலிருந்து வரக்கூடியவளாக இருப்பாள். அதே போல ரொம்ப நாள் காதலி, அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால சந்திச்ச ஒரு காதலியின் தொடர்பு இந்த காலகட்டத்தில் தேடி வருகின்றது. இப்படி இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இதுல ஒரு மார்க்கத்தை ஒரு மாதிரியாத்தான் ஐயா கொடுத்துக்கிட்டு வராரு கடவுள். இந்த மாதிரி இருந்து கொண்டிருக்கின்றது. கவனமாக இருங்கள். குடும்பத்துல குழப்பத்தை உண்டி பண்ணிடக்கூடாது. ரெண்டுல கேது, ரெண்டுல ராகு, இதைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆக இவைகள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்தபடியாக பன்னிரெண்டு கதிபதி ஒன்னாம் இடத்துல ஜம்முன்னு இருக்கார். இந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துல உதயமான சமயத்துல அந்த கிரகங்கள்ல எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, ராசியில வந்து சனி வக்கரமாகி பலத்தோடு இருக்கிறார். ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். மூன்று சுத்தம், நாலாம் இடத்துல செவ்வாயும் குருவும், ஐந்தாம் இடத்துல சூரியன், ஆறாம் இடத்துல புதனும் சுக்கிரனும், எட்டாம் இடத்துல சந்திரன் கேது. இந்த மாதிரி அமைப்பு இருக்கின்ற காரணத்தினால இனி வரிசையாக பார்க்கலாம். ராசி நாயகன் சனி வந்து வக்கரமாகி ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார். அவருக்கு ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தினால சனிக்கு வந்து கொஞ்சம் வலிமை அதிகரிக்கும். ஏன்னா இருட்டுக்காரன் பக்கத்துல இன்னொருத்தன் இருட்டுக்காரன், அவனை விட இவன் வந்து வக்கரிச்சு உட்காந்துட்டான். ஆகையினால வக்கரமானவனுக்கு சால பலம்ங்கிறது எப்பயுமே விதி. அந்த வக்கரிச்சு உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு பலம் கூடுகின்றது. பன்னிரெண்டு கூடையவன் ரத்னத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அயனசயன போக பாக்கியம் தங்கு தடையின்றி, தடைபட்டது தங்கு தடையின்றி கிடைக்க ஆரம்பிக்கும். ரெண்டு பதினொன்னுக்கு உடைய குரு பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடத்துல இருந்து நாலாம் இடத்துக்கு வந்தது பெரிய விசேஷம். அதோடு அவர் மூன்று பத்து கதிபனோடு சேர்ந்து காணப்படுகின்ற காரணத்தினால தொழில், தடைப்பட்ட தொழில், வியாபாரம் இவைகள்லாம் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும். அதாவது நின்றுவிட்ட இயந்திரங்கள் திரும்பவும் மறு உருவம் பெற்று ஓட ஆரம்பிக்கும். இந்த உத்தியோகத்தில் வந்து பணிச்சுமைகள் அது இருக்கத்தான் செய்யும். ஏனென்றால் எட்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு, கண்டிப்பாக பணிச்சுமை இருக்கத்தான் செய்யும். அஞ்சு மணிக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அன்னைக்கு பார்த்தா பணிச்சுமை அதிகரிக்கும். எட்டு மணி ஒம்பது மணி ஆயிரும் நைட். ஆக நீங்கள் போட்ட திட்டங்கள்லாம் போயிடும். ஆக ஆத்துக்காரி வந்து சண்டைக்கு வரத்தான் செய்வான். இப்படித்தான் இருக்கும். ஆக ரெண்டுல ராகு, எட்டுல கேது பணிச்சுமைகளை அதிகரிக்கத்தான் செய்வார்கள். செவ்வாயோடு வியாழன் கூடியிருக்கின்ற காரணத்தினால அந்த அதற்குரிய பலாபலன்களும் உங்களுக்கு மாச கடைசியில் கிடைக்க ஆரம்பிச்சு அப்படிப்பட்டதாக இருக்குது. பணிச்சுமை கூடுவதோடு மட்டுமல்ல, அதற்குரிய பலன் மாத கடைசியில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமாகவே, எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
அதே போல மூன்று பத்து கூடையவன் நாலாம் இடத்திலே அமர்ந்து பத்தாம் இடத்தை நோக்குகின்ற காரணத்தினாலே இந்த ரேஸ், லாட்டரி, ஸ்பெஷலைசேஷன் துறைகளில் கண்டிப்பாக நிச்சயமாக ஏதாவது ஒரு பரிசு கிடைக்கக்கூடிய வழி வகையிலே இருக்கின்றது. சில பேருக்கு லாட்டரி சீட்டு, சில பேருக்கு புதையல், புதையலுக்கு ஒப்பான அப்படிங்கிற ஒரு தன்மையா, ஒப்பான அப்படிங்கிறதே இந்த இடத்துல கோடிக்கணக்கில் கொடுக்கக்கூடிய ஒரு பெண் உதவி செய்வாள். கோடீஸ்வரியாக இருக்கக்கூடியவளும் ஒரு ஒருத்தி வந்து உதவி செய்யக்கூடிய கட்டமாக கூட அமைந்து விடும். அது ஒரு புதையல் கிடைச்சது போலதான். உங்களுக்காக அவள் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய ஒரு பெண் அமைந்து காணப்படுகின்றாள். ஆக தொழில் உத்தியோகத்தில் இருந்த முடைகள் எல்லாம் தடை தடைகள் எல்லாம் முடைகளாகி உடைக்கப்பட்டு மீண்டும் தொழில்துறையிலே முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம், வியாபாரத்தில் முன்னேற்றம், வெளிநாடு சென்று வரக்கூடிய அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு இதுவே புதையல் கிடைச்சது போல் அந்த நல்ல சம்பளத்தோடு வெளிநாட்டில் உங்களுக்கு வந்து வரவேற்பு ஆக ரெடியாக காத்துக்கிட்டு இருக்கும் உத்தியோகம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையாக இந்த கட்டம் அமைந்திருக்கின்றது, பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆக அதே போல எதையும் நம்பி பணத்தை கட்டி ஏமாந்துடக்கூடாது, அதையும் பார்த்துக்கிடணும். ஏதாவது ரெண்டாம் இடத்துல ராகு என்பவன் எப்போ வேணாலும் ஏமாற்றுவான், ஆசை காட்டி மோசம் பண்ணிடுவான், கவனமாக இருப்பது நல்லது. பணம் கட்டி அப்படிங்கிறத விட பணம் கட்டாமலே வாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதாக உங்களுக்கு அமையும் பொழுதுதான் போகணுமே தவிர, புதையலுக்கு ஒப்பான யோகம் என்பது நீங்க எதுவும் கட்டாமல் நீங்க வாங்க உங்களுக்கு சம்பளம் அவ்வளவு தாரோம்னு சொல்றதுதான் அந்த அதிர்ஷ்டம்ங்கிறது. அதை விட்டுண்டு ஒரு லட்ச ரூபா கட்டு அஞ்சு லட்சம் கட்டுன்னு சொன்னால் அதுக்கு பேர் யோகம் கிடையாது, அது எல்லாரும் கட்டுறது தான். ஆக அந்த மாதிரி உள்ளதை நம்பிவிட வேண்டாம், அதில் ஏமாற்று வேலைகள் இருக்கும், கவனம் தேவை. மொத்தத்தில் பொதுவாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக அடிக்கப் போகின்றது. செவ்வாயும் குருவும் நாலாம் இடத்துல சேர்ந்து இருக்கின்ற காரணத்தினால கும்பர கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், உத்தியோகத்தில் வந்து அப்படி புதையல் யோகம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஒன்றும் கிடையாது. தொழிலில் அல்லங்கில் வியாபாரத்தில் கண்டிப்பாக ஒரு பெரிய முன்னேற்றம் காத்திருக்கின்றது. அதைவிட ஆனந்தமாக ஒரு ஒரு மகள், ஒரு பெண், ஒரு பெண் பெண்ணானவள் வந்து உங்களுக்கு நல்ல சர்வ வல்லமை பொருந்தியவள் வந்து உங்களுக்கு உதவக்கூடிய வகையிலே வருகின்றாள். அதிகாரம் படைத்தவளாக கூட இருக்கலாம், அரசாங்கத்திலே உயர் அதிகாரத்திலே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியாக கூட இருக்கலாம். அந்த அப்படிப்பட்ட ஒரு பெண் உங்களுக்கு வந்து தேடி வந்து உதவி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது அமைந்திருக்கின்றது. அதுவும் ஒரு புதையல் யோகம் போலதான். பெரும்பாலான சில பேருக்கு வந்து லாட்டரி சீட்டு யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியாகிய அந்த புதன் ஆறாம் இடத்திலே மறைந்து காணப்படுகின்ற காரணத்தினால இது வந்து பூர்வ புண்ணிய வகையில் உள்ள சிக்கல்கள் கொஞ்சம் கொஞ்சம் விடுபடுது. ஆனாலும் முழுமையாக விடுபடவில்லை. முழுமையாக விடுபடுவதற்கு சில சங்கடங்கள் சூழ்நிலைகள் இருக்கின்றது. அது தவிர்க்க முடியாத காரணத்தினால இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்கத்தான் வேண்டும், அந்த பூர்வ புண்ணிய வகையிலே உள்ள வில்லங்கம் விலகுவதற்கு. ஏழுக்கு அதிபதியாகிய சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கார்.
ஏழாம் இடத்துக்குரியவன் ஐந்தாம் இடத்துல தான் மனைவி தவிர்த்து அப்படின்னு சொன்னேன். பிற மாதரோடு தொடர்புகள் வந்து வலுவடையத்தான் செய்கின்றதே தவிர அதில் குறையல் இல்லை. கை கெட்டது வாய் கெட்டாமல் இதுவரைக்கும் இருந்தது, இப்போது எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய சூழ்நிலையாக அமைகின்றது. இந்த தொழில் உத்தியோகத்தில் வியாபாரத்தில் வந்து கூட்டணிகள் இருந்துச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது உடைகின்ற நேரமாக இது தெரிகின்றது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தேன்னு சொன்னால் பண நஷ்டம் தவிர்க்கப்படும். உஷாராக இருப்பது நல்லது. அல்லைங்கில் நல்ல விதமாக அதை அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி விடுவது நல்லது. ஒன்று அவங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து உங்களுடைய பணத்தை வாங்கிக்கணும், அல்லைங்கில் அந்த அவங்கள விலக சொல்லி அவங்களுக்குரிய பணத்தை நீங்கள் கட்டிட்டு வெளியே வந்தீங்கன்னு சொன்னால் நல்லது. கூட்டணி தொடருவது நல்லது அல்ல. ஆர்க்குடையவன் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார். உங்களுக்கே ஏற்பட்ட சில சளி சம்பந்தப்பட்ட பிணிகள், மேலும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட சில பிரி பிரச்சனைகள்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு இருந்து வந்தது. இந்த உதய சுக்கிரனுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது சரியாகக்கூடிய காலகட்டமாக விளங்கும். அதே போல ஆர்கதிபன் வந்து எட்டாம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டு குருவினால் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால வெகுவான ஒரு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைகின்றது. சில பேர் வந்து முகந்தெரியாமலே உங்களுக்கு சன்மானம் அல்லங்கில் வெகுமதி இந்த மாதிரியாக ஏதோ ஒரு பரிசு அனுப்பக்கூடிய கிடைக்கும், அனுப்பு அனுப்புவாங்க, கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது தொலைத்தொடர்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து தூரதேசத்து செய்திகள் அல்லங்கில் தூரதேசத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு நல்ல யோகத்தை வழங்கக்கூடியதாக அமைந்திருக்கின்றது, அல்லங்கில் நல்ல செய்தி வந்து சேரக்கூடியதாக அமையும். இது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரன் உதய சுக்கிரன் என்பது ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமைவதற்கு இது அடித்தளமாக இந்த உதயம் ஆரம்பிக்கின்றது. இது முதல் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கின்றது. போக போக கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.